வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் நம் அனைவர் வாழ்விலும் அமையுமாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது ஆடி மாத பலனை பற்றி துலாம் ராசி அன்பர்களுக்கு. இந்த ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்தமான மாதம் அப்படிங்கிறதுனால மிக பலமான தாயோடைய, அதாவது சக்தியோடைய ஆற்றல் இந்த பூமிக்கு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். அந்த சக்தியோடைய அம்சம், அதனுடைய ஆற்றல், அதனுடைய வைப்ரேஷன் முழுசாக நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு நம்முடைய கோயில்களுக்கு எல்லாரும் போவாங்க, வழிபாடு செய்வாங்க. ஒரு பெண் தெய்வத்துடைய வழிபாட்டை எடுத்துக்கிட்டு செய்கிறது மிகச் சிறப்பாக இருக்கும். அதனுடைய மூலமந்திரங்களை படிக்கிறது, ஜபிக்கிறதும் மிகப்பெரிய நன்மையாக நம்மளுக்கு இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். அதே போல் தாய் சாய் சம்பந்தப்பட்ட உருவை குறிக்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறதுனால நம்முடைய தாயார் வயசுக்கு மூத்தவங்களாக இருந்தது அப்படின்னாவோ எந்த வகையில் இருந்தாலும் அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய உதவிகளை நம்ம செஞ்சுக்கிட்டு வர்றது இந்த மாதம் முழுக்க நம்மளுக்கு மிகப்பெரிய நன்மை கொடுக்கும். இந்த மாதம் முழுக்க இல்லை அப்படின்னாலும் கூட எப்போவுமே சக்தி அப்படிங்கிறது மிக உயர்ந்த சமாச்சாரம். தாய் அப்படிங்கிறது அந்த தாயோடைய ஆசைகளை நம்ம நிறைவேற்றி வைக்கிறது அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருடைய பூர்வ ஜென்மை கர்மாவை நிவர்த்தி பண்ணக்கூடிய வழிபாடாக அது இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். சரி, இப்போது துலாம் ராசி அன்பர்களுக்கு கடக ராசிக்குள்ள, அதாவது பெண் தெய்வத்துக்கு உண்டான ராசிக்குள்ள ரா நம்மளுடைய சுக்கிரன் ராசி அதிபதி நம்மளுக்கு போய் சுக்கிரன் அந்த இடத்துக்கு அமர்ந்திருக்கிறதும் அங்கே சூரியன் புதனும் அமர்ந்திருக்கிறதும் மிகப்பெரிய பலம். பத்தாம் இடத்துல ஒரு இரண்டு சுபகிரகங்கள், நம்முடைய பதினொன்றாம் லாபத்தை தரக்கூடிய அதிபதி அந்த இடத்துக்கு இருக்கிறதுனால தொழில் ரீதியான வாய்ப்புகள் நம்மளுக்கு தேடி வரும்னு சொல்லுவாங்க. வேலை கிடைக்கிறவங்க, வேலை கிடைக்காம தேடிட்டு இருக்கிறவங்க, வேறு இடத்துக்கு மாற்றல் வேணும் அப்படின்னு நம்மளுக்கு நினைக்கிறவங்க, தொழிலில் ஒரு சம்பள உயர்வு ஏற்படும் நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் சாதகமான மாதமாக நம்மளுக்கு அமையும். அதே சமயத்தில் நம்முடைய இரண்டாம் இடத்த அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் குருவோடு சேர்ந்து எட்டாம் இடத்தில் இருக்கிறார். இது ஒரு குருமங்கள யோகம் அப்படின்னு சொன்னாலும் கூட எட்டாம் இடம் அப்படிங்கிறது எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு சில இடைஞ்சல்களை பண்ணக்கூடியது தான். உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. த தந்தை வகைரா அப்படி தந்தை, அப்பாவுடைய அப்பா, சித்தப்பா, பெரியப்பா இவங்களுக்கு சின்ன சின்ன உடல்நல கோளாறுகள் நம்மளுக்கு வந்து விலகும். அதே சமயத்தில் அவங்க மூலிமா ஒரு மன சங்கடங்கள் நம்மளுக்கும் வந்துடும். கொஞ்சம் நம்ம கவனமாகவே அவங்ககிட்ட பேசுகிறது நம்மளுக்கு நல்லது தரும்.
மூணு ஆறுக்கு உண்டான ஒரு ஆள், அதாவது நிறைய அலைச்சல்கள் இந்த சமயத்தில் நம்மளுக்கு இருந்துட்டு இருந்திருக்கும். போன மாதம் முழுக்க அலைச்சல்கள் ஜாஸ்தியாக இருந்திருக்கும், வருமானம் நம்மளுக்கு குறைவாக இருக்கும். இந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறது ஒரு வேலையில் ஒரு பிடி கொடுக்காமையே போயிட்டு இருந்திருக்கும். ஒரு சரியான அமைப்பு இல்லாமல், ஒரு சரியான சம்பளங்கள் இல்லாமல், நம்மளுடைய திறமை வேறு சம்பளம் கம்மி அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடியதாக நம்மளுக்கு கட்டாயம் அமையும். அதுவும் கடல் கடந்து வேலைக்கு ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டு அமைப்பு நம்மளுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறவங்களுக்கு கட்டாயம் இந்த முறை அந்த வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாதம் தேடி வரும்னு சொல்லலாம். இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லி தனத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கிறனால பொருளாதார ரீதியாக சில நெருக்கடிகள் இருந்தாலும் கூட கடன் வாங்கி நம்ம ஏதாவது சமாளிக்கக்கூடிய சூழ்நிலையை நம்மளுக்கு இந்த மாதம் முழுக்க நம்மளுக்கு உண்டாக்கும். இந்த இரண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானத்தையும் குறிக்கக்கூடிய இடமா இருக்கிறதுனாலையும் அந்த ஏழாம் இடமும் அது செவ்வாய் சம்மந்தப்பட்டதாகவே இருக்கிறதுனால நம்முடைய குடும்பத்தில் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் நமக்கு வந்துட்டு போகும். சகோதரர்கள் மூலிமா சில இளைஞர்கள் அவங்க மூலிமா சில மன வருத்தங்கள் கூடிய செய்திகளை நம்ம காதுக்கு கேட்க வேண்டியது இருக்கும். அதனால் நம்முடைய கூட பிறந்தவங்க, பங்காளி வகையறா இவங்ககிட்ட கொஞ்சம் நம்ம கவனமாக நடத்துங்கிறது நல்லது. இடம் இடம் சார்ந்த பிரச்சனையில் ஏதோ ஒரு நம்மளுக்கு பிரச்சனை இருந்தது அப்படின்னா, இந்த கோர்ட்டு கேஸு வழக்கு இது சம்மந்தப்பட்ட வகையில் இருந்ததுன்னா கொஞ்சம் நம்மளுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ஆடி மாதத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு அமையும். ஆடி மாதம் பதினஞ்சாம் தேதி கடந்துட்டால் கூட போதும், அதிலிருந்து நம்மளுக்கு கொஞ்சம் விடுபடலாம் அந்த இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து. அண்ணன் தம்பிக்குள்ள தகராறு, இடம் சம்மந்தப்பட்ட வகையில் நம்மளுக்கு எதுவும் நம்மளுக்கு அவங்க பண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஏதோ ஒரு வகையில் நம்மளை விளக்குறதுக்கு பார்க்குறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக அவங்க இறங்கி வந்து நம்மளுக்கு நல்ல விதமான பலனை நடத்தி கொடுக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு அதிகம். நம்ம பேர்லேயும் ஒரு சொத்துகள் சேரக்கூடிய நேரமாக இந்த நேரம் அமையும். நம்முடைய அஞ்சாம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தை பாக்கியத்துக்கு உண்டான இடத்துல சனி பகவான் வக்கரமாகி நிற்கிறார். இந்த அஞ்சாம் இடத்துல குழந்தைகளுக்கு செலவு, படிப்பு செலவு, இல்லை அவங்க வெ வெளியில் ஏதாவது ஹாஸ்டலில் தங்கியிருக்கலாம், அவங்களுக்கு தேவையான அவங்களுடைய பொருள் தேவையான பொருள்கள் நம்மளை வாங்க வேண்டியது மூலிமா சிறு விரயங்கள் நம்மளுக்கு ஏற்படும். இல்லை ஏதாவது பணம் கட்ட வேண்டியிருக்கும், பணம் பெண்டிங் நம்ம காலேஜுக்கோ எதுக்கோ கட்ட வேண்டியது பெண்டிங் வச்சுருப்போம், அதையே ஒரு சிறு கடன் வாங்கி நம்ம கட்ட வேண்டிய சூழ்நிலை இந்த சமயத்தில் இருக்கும். ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல நம்மளுக்கு ராகு பகவான் பலமாக சனியோட நட்சத்திரத்தில் நிற்கிறார். அப்போது தொழிலில் இன்னும் கொஞ்சம் முதலீடு பண்ணலாம், புதுசாக ஏதாவது நம்ம தொழில் ஆரம்பிக்கலாம், புதுக்கு புதுசு புது தொழிலுக்கு ஏதாவது நம்ம முயற்சி பண்ணலாம், பார்ட்னர்ஷிப் சேர்ந்து அப்படின்னு சொல்லி சில முயற்சிகள் எண்ணங்கள் நம்மளுக்கு வந்து அது மூலிமா முயற்சிகள் செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். இருந்தாலும் இந்த சொந்த தொழில் அப்படிங்கிறது நம்மளோட ஜனனகால ஜாதகத்தில் சரியானபடிக்கு நல்ல ஒரு தசாபுத்திகள் நடந்திருந்தது அப்படின்னா, அந்த பத்தாம் இடத்ததிபதி சுபகிரகங்களோட பார்வை வாங்கியிருந்தது அப்படின்னா, அது தசனபுத்தி நடத்திட்டு இருந்ததுன்னா கட்டாயம் சொந்த தொழில் தொடங்கலாம் ஆவணிக்கு பக்கம்.
அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. ஒரு ஒரு செயலை செய்யணும் அப்படின்னா ஒரு இரண்டு முறை யோசித்து நாலு முறை யோசித்து செய்கிறது நம்மளை விரயத்திலிருந்து நம்மளையே காப்பாற்றும். சரி, அதே சமயத்தில் நம்மளுடைய உடல்நிலையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் நம்மளுக்கு வந்துட்டு போகும். வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் கவனமாக போயிட்டு வர்றது நல்லது. இதுலேயும் செவ்வாய் திசையில் ராகு புத்தியோ அல்லது ராகு திசையில் செவ்வாய் புத்தியோ நடக்கும்போது மாலை நேரத்தில் சாயந்தரம் நாலு மணிக்கு மேலே கொஞ்சம் வண்டியில் கவனமாக பார்த்து கவனமாக போயிட்டு வாங்க. பெரிய பாதிப்புகள் இல்லைனாலும் கூட சின்ன சின்ன விரைய செலவுகள் நம்மளுக்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உங்களுடைய விரயஸ்தானத்தில் பன்னெண்டாம் இடத்துல கேது பகவான் நிற்கிறது. ஆன்மீக சம்மந்தப்பட்ட நாட்டங்கள் அதிகரிக்கும். மனம் ஒரு விதமான ஒரு விரக்தி நிலைக்கு போகும்னு சொல்லுவாங்க. விரக்தி நிலை அப்படின்னாவே பற்றற்ற நிலைன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போது ஆன்மீக சுற்றுலா, ஒரு கோயில் சம்மந்தப்பட்ட வெகு நாளாக போகாமல் இருக்கிறோம், இல்லை ஒரு எல்லாம் சேர்ந்து டூர் போகலாம் அப்படின்னு சொன்னால் கூட ஒரு பணம் ஏதாவது கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி எல்லாரும் ஒரு சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலா போகக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. முன்னோர்களுடைய அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சமயத்தில் தாய் தாய் சம்மந்தப்பட்ட உறவுகள் மூலிமா நம்மளுக்கு ஏதாவது உதவிகள் ஆகிறது, அல்ல தாய் மூலிமா நம்மளுக்கு ஏதாவது உறவுகள், அந்த உறவுகள் மூலியமாகவும் தாய் மூலியமாகவும் நம்மளுக்கு ஒரு அதாவது ஒரு சிக்கலான நேரத்தில் நம்மளுக்கு ஒரு உதவி கிடைக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது அந்த வகையிலேருந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. அதே சமயத்தில் ஒரு கோயில் நம்மளுக்கு பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு ஆகட்டும், இல்லை கோயில் நம்ம க கட்டுறதாகட்டும், இல்லை அந்த கோயில் கும்பாபிஷேகம் பண்ணும்போது அதுக்குண்டான ஏதாவது நம்மளுக்கு பணிகளுக்கு நம்ம பணம் கொடுத்து உதவுறதாகட்டும், இந்த மாதிரி ஒரு உதவிகள் இந்த சமயத்தில் நடக்கும். இப்போ ஆடி மாதம் அப்படிங்கிறதுனால கோயில் திருவிழாவுக்கு நம்ம பணம் கொடுக்கலாம், இல்லை கோயில் திருவிழாவில் நம்ம கலந்துக்கலாம், அதில் முக்கியஸ்தராக நம்ம வந்து இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு அமைப்பு இந்த ஆடி மாதம் முழுக்க துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கும். பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லைனாலும் கூட உடல்நிலையிலையும் வண்டி வாகனத்திலையும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய உறுப்பினர்கள் உறுப்பினர்கள் மனைவி, மனைவியுடைய மாமியார், அதாவது மனைவி சொந்தங்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம், எல்லா நண்பர்கள், நம்முடைய தொழில் இருக்கக்கூடிய பார்ட்னர், இவங்ககிட்டலாம் நம்ம வார்த்தைகளை கொஞ்சம் கவனமாக நம்ம பேசுகிறது நல்லது. இல்லைன்னா நம்ம வார்த்தைகள் ஒன்றும் தவறாக போயிடும், இல்லை நம்ம வார்த்தைகளை அவங்க தவறாக புரிஞ்சிக்கக்கூடிய தன்மையை நம்மளுக்கு கொடுத்துரும். அது மூலிமா சில மன சங்கடங்கள் வரக்கூடிய மாதமாக இந்த மாதமாயும் அது மட்டும் கவனம். மற்றபடி பெரிய லெவலுக்கு பாதிப்பு அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு இருக்காது. வாழ்க வளமுடன். நவகிரகங்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்லதையே செய்யட்டும் அப்படி என்று பாலா திரிபுர சுந்தரியை வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.